ஐந்து கரத்தானை யானை முகத்தானை இந்தின் இளம்பிறை போல ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகிலுள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். வாழ்வியல் என்ற தலைப்பில் திருமூலர் அருளிய வைத்தியசாரம் என்ற நூலிலிருந்து பாடல்களும் பாடல் சார்ந்த தகவல்களையும் கரு பதிவுகளாக தந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று பாடல் எண் எழுபத்தி ஒன்று, மூல நோய் என்று சொல்லப்படும் ஃபைல்ஸ் எவ்வாறு உருவாகிறது, அதற்கு காரணம் என்ற தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. காயத்தில் மூலம் கண்ட வாதம் கேளு, பாயொத்த தீபனம் பறித்தே அடக்கினும், மாயை மயக்க மலத்தை அடக்கினும், ஓயுற்ற குண்டலிக்கு உட்புகும் வாயுவே என்று பாடலை முடித்துள்ளார். உடலில் மூல நோய் உருவதற்கான காரணத்தை கூறுகிறேன் கேள். உரிய நேரத்தில் உணவை உட்கொள்ளாமல் பசியை அடக்குவதினாலும் மலம் கழிக்கும் வேளையில் மலத்தை அடக்குவதினாலும் வாயுவானது குண்டலிக்குள் சென்று மூல நோய் உண்டாக காரணமாகிறது என்று தெளிவாக கூறியுள்ளார். இந்த பாடலை சற்று உற்று கவனித்து பாருங்கள். மேலை நாட்டு பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி அல்லது மேலை க மேலை நாட்டு கலாச்சாரங்கள் இங்கே மெல்ல மெல்ல முழுமையாக நம் மக்களை ஆட்கொண்ட ஒரே ஒரு காரணத்தால், பணம் பணம் சார்ந்த விஷயத்தால் முழுமையாக கவரப்பட்டு உடல் மனம் சார்ந்த விஷயங்களிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மனிதன் வெளியேறி வந்து கொண்டிருக்கிறோம். அந்த காரணத்தால் நம் வாழ்க்கைக்கு ஆதாரமாக விளங்கும் உணவை குறித்த நேரத்தில் சாப்பிடாமல் கழிவுகளை வெளியேற்றினால்தான் உடல் நலமாக இருக்கும் என்பதை மறந்து பணத்துக்காக அல்லது பணம் சார்ந்த தகவலுக்காக மலத்தை அடக்குவதனால், சிறுநீரை அடக்குவதனால் ஏற்படும் பாதிப்பே மூலநோய் என்று தெளிவாக வலியுறுத்தியுள்ளார். இந்த பாடலை காணும் அல்லது இந்த காணொலியை காணும் உங்களில் யாராவது ஒருவராவது இந்த பாடல் சார்ந்த தகவலை மனதில் வைத்துக்கொண்டு நேரத்தில் சாப்பிடுங்கள். கழிவுகளை அதற்கான வாய்ப்பு அமையும் பொழுது அல்லது முறையாக கழிவுகளை வெளியேற்றி மூல நோயிலிருந்து வெளியில் வருவதற்கு முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே.
மூலத்தில் ஒரு வகையான ஒரு வகையான முளை மூலம் என்று தலைப்பில் பாடல் எண் எழுபத்தி ரெண்டு. வாயு புகுந்து மலத்தோடு பானத்தை தேயுவை கூட்டி திரட்டி கருக்கிடும். தேயம் மலம் வரில் சுருக்கி முன்னே நின்று ஆயு முளை போல் அபானன் இருக்குமே என்று பாடலில் கூறியுள்ளார். குண்டலினிக்கு சென்ற வாயுவானது உஷ்ணத்தை அதிகம் உண்டாக்கி மலவாயை சுருக்கும், மலத்தையும் சுருக்கிவிடும். அது மட்டுமின்றி மலம் வரும்பொழுது வெளியேற விடாமல் அபானத்தை சுருக்கி முளை போல் நிற்கச் செய்யும். இதனை முளை மூலம் என்று சொல்வார்கள். அடுத்து பாடல் எண் எழுபத்தி மூன்று. இரத்த மூலம். இருக்கும் சில மூலம் ஏழு மண்டலம் போல் மறுக்க ரிணங்கொண்டு உருவாகும் சிவமூலம். உருக்கி வாயுவால் உதிரமும் தான் கூடி தருக்கு விழுக்காட்டுத்தான் இரத்தம் மூலமே என்று பாடலை முடித்துள்ளார். இந்த சிறிய முளையானது பெரிதாக வளரும் வளரும் இதில் ரணங்கள் உண்டாகும். இந்த ரணத்தில் வாயு உந்தப்பட்டு இரத்த கசிவு உண்டாகி அதிகமான இரத்தத்தை வெளியேற்றும். இதையே இரத்த மூலம் என்று சொல்லுவார்கள். அடுத்து பாடல் எண் எழுபத்தி நான்கு. மூல நோயால் உண்டாகும் பாதிப்பு. மூலம் எழுந்திடில் முன்னே பசி போகும். மூலம் எழுந்திடில் முனை விந்து நாசமாகும். மூலம் எழுந்திடில் முழங்கும் இரைச்சல்தான். மூலம் எழுந்திடில் முகிலா கழிச்சலே என்று பாடலை முடித்துள்ளார். மூல நோய் என்னும் நோய் தோன்றினால் முதலில் பசி எடுக்காது, பின்னர் விந்து நாசமாகும். அதுவும் இல்லாமல் வயிற்றில் இரைச்சல் இருந்து கொண்டே இருக்கும். அதன் பின்னர் கழிச்சலை உண்டாக்கும். இவையெல்லாம் மூல நோயினால் உண்டாகும் பாதிப்பாகும் என்று பாடலை பாடல் சார்ந்த தகவலை முடித்துள்ளார். பாருங்கள் நண்பர்களே, எவ்வளவு எளிதாக இந்த பாடலையும் சொல்லி, பாடலினால் வரும் நோயை சொல்லி, அந்த நோயினால் ஏற்படும் பக்க விளைவுகளை அருமையாக விளக்கியுள்ளார். பாருங்கள் நண்பர்களே. மற்றும் பாடல் எண் எழுபத்தி ஐந்து. கிராணி கழிச்சல் உண்டாகும் விதம். கிராணி கழிச்சல் சுழியும் விதங்கேழு. அழுச்சிய பித்தம் அலைவாதம் ஐயமாம் செழுச்சிய வாயு சேர்ந்தவை மூன்றால் பளிச்சென பேதிக்கு பார்பெலம் போகுமே என்று பாடலை முடித்துள்ளார். கழிச்சல் திராணி எப்படி நடக்கிறது என்பதை முறையாக கூறுகிறேன் கேள். வாதம், பித்தம், கபம் எனப்படும் மூன்று வித தோஷங்களுடன் வாயு அதிகமாகிவிட்டால் கழிச்சல் பேதி உண்டாகிறது. இதனால் உடலில் பலம் குறைந்து பலகீனமாகிறது என்று பாடலும் பாடல் சார்ந்த தகவலையும் சொல்லியுள்ளார். பாருங்கள் நண்பர்களே.
நம் உடலை நாமே கெடுத்து கொள்ளுவதற்கான வாய்ப்பை உண்டு பண்ணி நோய்களை உருவாக்கி அந்த நோய்களால் பலமான பாதிப்புகளையும் சங்கடங்களையும் துன்பங்களையும் சந்திக்கிறோம் என்பது அசைக்க முடியாத ஒரு உண்மையாக தெளிவாக பாடல்களும் பாடல் சார்ந்த தகவல்களின் மூலம் நமக்கு வெளிக்காட்டியுள்ளார் என்பதை நினைக்கும் பொழுது சற்று ஆச்சரியம் கலந்ததாகவே இருக்கிறது என்பது அசைக்க முடியாத தகவல்களை கொடுத்துள்ளார்கள். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே.